நாட்டில் மொழியால் தான் வந்து பிரிவினைவாதம் வருதுன்று ஆளுநர் சொல்லியிருக்காரு.
போலியான போலியான சித்தாந்தங்கள் வந்து இந்திய நாட்டை வந்து பிரிக்கிறது, அதுல திராவிட சித்தாங்க சித்தாந்தங்கள் ஒன்று அப்படின்னு சொல்லி தமிழக ஆளுநர் வந்து சர்ச்சையான பேச்சு பேசியிருக்காரு.
மொழியும் அதுக்கு ஒரு காரணம்.
மொழியால் பிரிவினை உண்டாக்குகின்றன சொல்லியிருக்காரு.
எனக்கு அவங்க என்ன நோக்கத்தில் பேசுனாங்கன்னு எனக்கு தெரியல. பெரும்பாலும் அப்படிப்பட்ட வார்த்தைகளை தவிர்த்திருந்தால் நல்லது.
தொடர்ந்து திராவிட சித்தாந்தங்கள் மீது அவர் விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்காரு.
திராவிட சித்தாந்தம் வந்து எல்லோருக்கும் எல்லாம், அதான் திராவிட சித்தாந்தம். சாமானிய மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் உதவுவது மட்டுமல்ல, எல்லா சமூகத்தினருக்கும் ஒன்றிணைத்து அனைவருக்கும் சமமான உதவியை செய்வது தான் நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய திட்டங்கள். உங்களுக்கு தெரியும், இப்போ ஒரு கோடியே இருபது லட்சம் பேர்களுக்கு மேல் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்கும். ஜாதியை பார்த்தாங்களா, மதத்தை பார்த்தாங்களா, கட்சியை பார்த்தாங்களா, ஆளுங்கட்சி எதிர்கட்சிங்காங்களா? இல்லையே. அதுவும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் இப்போ மாதம் ஆயிரம் ரூபாய் பயன்பெறுகின்ற அந்த கலைஞர் உரிமை தொகை திட்டத்தில் எந்த பத்திரிகைகளாவது ஊடகங்களாவது இது தவறாக தேர்வு செய்திருக்கின்றார்கள், ஆளுங்கட்சி சார்பா எதிர்கட்சிக்கு இப்படி விரோதம், அல்லது இந்த சமூகம் இந்த ஜாதி புறக்கணிக்கப்பட்டிருக்கு, யாரும் சொல்லலையே. ஒரு கோடியே இருபது லட்சம் பேர்களை தேர்ந்தெடுத்திருக்க நம்முடைய மாண்புமிகு முதல்வர் வழிகாட்டுதல் படி நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் நம்முடைய மாண்புமிகு உதயநிதி அவர்களுடைய துறை சார்பாக தான் தேர்ந்தெடுத்தாங்க. எவ்வளோ அற்புதமான திட்டத்தை தந்திருக்காங்க. அதே போல் எல்லாமே ஒரு டிரான்ஸ்பரன்சியாக வெளிப்படைத்தன்மையோடு ஆறு முதல் பன்னிரெண்டு வகுப்பு வரை அரசு அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்தா மாதம் ஆயிரம் ரூபா புதுமை பெண் திட்டம். பையங்க எங்களுக்கு என்ன அப்படின்னாங்க, இந்த ஆண்டு முதல் தமிழ் புதல்வன் திட்டம்னு சொல்லி அதுவும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதனால் இந்த அரசு வெளிப்படைத்தன்மையோடு எல்லோருக்கும் எல்லாம் வழங்குகிறது. அதுக்கு பேர் தான் திராவிட மாடலே தவிர வேற நீங்கள் இப்போ கேட்டது மாதிரி இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியோட நாணய வெளியீடு, நூறு ரூபா நாணய வெளியீட்டு விழாவில் பாஜக உட்பட பங்கேற்புன்னு சொல்லியிருக்காங்க.
அவர் ஒரு தேசிய தலைவர், மாண்புமிகு மறைந்த தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு சமூகத்துக்காக வாழ்ந்தவர் அல்ல, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக கடுமையாக உழைத்தவர்கள். அது மட்டுமல்ல, இந்திய தேசத்தின் மீது எவ்வளவு பற்று கொண்டவர் என்பது நாடறிந்த விஷயம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கொள்கை வந்து மாநில சுயாட்சி கொள்கையாக இருந்தாலும் இந்தியா என்று சொன்னால் அதற்கு மற நம்முடைய சைனா பாகிஸ்தான் வார் வரும்போது மறைந்த தலைவர் கலைஞர் அவர்கள் இந்தியாவிலே அதிகமான இராணுவத்திற்கு நன்கொடை கொடுத்தவர் மறைந்த தலைவர் கலைஞர். ஆகவே அவர் ஒரு தேச தலைவர். எவ்வாறு பெருந்தலைவர் காமராஜர் பட்டி தொட்டியெல்லாம் பள்ளியை திறந்து நம்முடைய கல்விக்கண் திறந்தவர் பெருந்தலைவர் காமராஜர்னா, அதே போல மறைந்த தலைவர் கலைஞர் முதல் பட்டதாரிக்கு கட்டணம் இல்லாமல் படிக்கலாம் என்ற திட்டத்தை கொண்டு வந்து அதன் மூலம் மிகப்பெரிய ஆளுமைகளை உருவாக்கியிருக்கின்றார். உதாரணத்துக்கு ஒன்று ஒன்று என்று சொன்னால், இன்றைய முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள், வீர முத்துவேல் அவர்கள் விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அவர் மிகப்பெரிய விஞ்ஞானி. இப்போது சந்திரயான் மூன்று இயக்குநராக இருந்து அதை தர இருக்கிறதிலும் மிகப்பெரிய பெருமைக்குரியவர் அவர். அவர் இன்னைக்கு மாண்புமிகு முதல்வர் கௌரவிச்சிருக்கிறார். அவர்கிட்ட போய் கேளுங்க, மாண்புமிகு மறைந்த தலைவர் கலைஞர் முதல் பட்டதாரி கட்டணம் இல்லாமல் படிக்கலாம் என்ற காரணத்தினால் நான் படித்தேன் அப்படின்னு சொல்றார். எங்கள் ஊருக்கு பக்கத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்னைக்கு மாவட்ட ஆட்சியராக இருக்காங்க அழகு மீனா. அந்த அம்மா முதல் பட்டதாரி என்ற திட்டம் வரவில்லை என்று சொன்னால் இந்த அழகு மீனா பட்டம் படித்திருக்க மாட்டேன், இப்போது ஐஏஎஸ் அதிகாரியாக மாவட்ட ஆட்சியராக இருந்திருக்க முடியாது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு தேச தலைவர் மறைந்த தலைவர் கலைஞர். ஆகவே எல்லா கட்சிகளும் அதிலே வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய முதல்வருடைய எண்ணமும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.
சார், பத்தொன்பதாம் தேதி உதயநிதி துணை முதலமைச்சராக பார்க்கலான்ற கருத்து வலுப்பெறுது, அதை எப்படி பார்க்குறீங்க?
பாக்குறீங்க.
அது பார்க்க தானே செய்யணும். நீங்கள் அவர் இளம் தலைவர், எல்லாரும் விரும்புவாங்கல்ல, போய் பாருங்க, எல்லாரும் சந்தோஷம் மகிழ்ச்சி.
அவருக்கு தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எல்லாரும் அவருக்கான தகுதி வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
துணை முதல்வரா பார்க்கலாமா சார்? பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு அவரை துணை முதல்வராக பார்க்கலாம்.
அது முத நீங்கள் எல்லாரும் விரும்புறீங்க, முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க இன்னும் பழுக்கலை அப்படின்னு சொல்லி. அப்போ விதையாகி அது செடியாகி மரமாகி பூ பூத்து காய் காய்ச்சிட்டு பழுக்க தான் செய்யணும்னு இருக்காங்க முதல்வர்.
இப்போ பத் இப்போ பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் படுத்துமா சார்?
நன்றி. அது முதல்வர்கிட்ட கேட்கணும் நீங்கள். நன்றி.
தேநீர் விருந்து.